ఆకాశవాణి మడికేరి కార్యక్రమ సిరి. சோத்ருவளை நமஸ்காரா, இந்தித்திக் கொடவசிரி காரைக்றமக்கு தக்காரா. இந்து கபிரா காடியமட ரிடா போப்பயா அைங்கள் உண்டுச் Carrக்கதே, பூவிரா தியாசαι. முத்து அவள இட்டண்டு, ஒன்னக்கங்களுக் கொளப்ப் பிரிக்கினா. ஆாய்! பூவி, ஏ பூவி, கோலி கூந்தது, கூட்டிலியான? பொல்னு பூவில சந்தேன முத்து ஏய் பூவி காக்கியண்டே உள்ள எச்சராய்த்துலியா எல்லாம் கெமி கவலியா நேரச்சி ஏழு கோழி கூந்தத்து பூவி செடிலு ஏ சென்ன வர்க்குபிடு நாலு கண்டரை கோழி கூந்தியே அஞ்சு கண்டரை கோழி அல்ல நாங்கு ஒத்துண்டுக்கு ஏ ஏழு பூவி நாங்க வரமே ஹோண்டு பூவிங்கண்டே இஞ்சா சத்தரிக்க ஒரு அர்ஜெண்ட் சொரத்து நோட் நீனிக்க எதேந்த் ஆச்சங்கி எல்லோ நோடியாடத்து பூவி மனிய சைட் உண்ட் தண்ணே சுட்சி இடண்ட் ஓயண்ட் பப்ப கைலியா தினாலஞ்சி அப்பக்க நின்று நின் கண்டே நானும் ஒழே நேரலத்த நேரத்து ஓயண்ட் பந்தியா நான் நின் ஜொத்தி ಬೆರಿಯ ಬಾ ಹೂವಿ ಒಳ್ಳೆ ಸ್ವಿಚ್ ಇಡು ಸ್ವಿಚ್ ಇಟ್ಟು ನೋಡೋಣ ಕರೆಂಟೇ ಇಲ್ಲೇ ಹೂವಿ ಎನ್ನು ಮಾಡೋ ಹಾಳಾಯಿ ಹೋನ ಕೈ ಬಿ ಕಾರಕ್ ನೇರ ನೆಲಚಿ ಒಂದು ಇಲ್ಲೇ ಖುಷಿ ಬಂದಕ್ಕಂತೆ ನೇರ ಕಟ್ ಮಾಡಿವಾಳ ಕೈ ಸೇರಿ ಓಪಕ್ಕ ಹೂವಿ ಬೆಡ್ ರಡಿಲಿ ಟಾರ್ಚು ಎರ್ಡ್ಪಕು ಗೊತ್ತ ನಿನ್ನೆಲ್ಲಾ ನಿನ್ನಡವ ಏದು ಗಳಿಗೆಲ್ಲ ಹೆತ್ತು ಬಿಟ್ಟಳು ಪೊಲೀಸ್ ಚಾಕ್ರಿ ಬೋರೆ ನಿನ್ನಡಕಂತ ಪುಕ್ಕ ಲಂಗಕ್ಕೆಲ್ಲ ಪೊಲೀಸ್ ಗಿರಿ ಬೋರೆ ಟಾರ್ಚ್ ಎಡ್ತಂಡಿಯೇ ಬಪ್ಪುಳಿಯಾ ಅಲ್ಲ ಗೊಣ್ಗೇನ್ಯೇ ಇಪ್ಪಳಿಯ ನಂಗಿಲ್ಲಿ ಅರ್ಜೆಂಟ್ ಕೆಲವು ಕೆಲವೂ ಸೇರಿಲ್ಲೇ ಹೇಳು ಬೆರ್ಯ ನಂಗೆಲ್ಲೇ ನಿನ್ನಡ ಹಂಚೆ ಅಂಡರ್ವೇರ್ ನಲ್ಪಕ್ ಮಾಡಿ ಬಿಡತೆ ಪಡಿ ತೊರದ ದಂಡಾಳು ಹೊರಮೇಲೆ ನಿಂಜ ಟಾಯ್ಲೆಟ್ ಕೋಣಣ ಮುತ್ತು ಒಳಕ್ ನುಗ್ಗುತ್ತು ಬೋಲ್ಟ್ ಇಟ್ಟಣ್ಣ ಗಂಡಿಲೇ ನಿಂದಿಸಿರು ಮಾರೈತಿ ಒಳೋಕ್ ಹೋಗ್ಬಿಡ್ತೇ ಇದು ನಲ್ಲ ಪೀಕಲಾಟಾ ಚಲ ಆಣು ಜನ್ಮ ವ್ಯರ್ಥ ಬೆರಿಯ ಬಾ ನಾಂಗ ಅರೆ ಗಂಟೆ ಬುದ್ಧ ಉಂಡು இன்னெந்த வரகுழியா நாலரு கண்டாய் து இ கொடஞ்சி நாட அம்மாத்தோள ஓ மரந்தே விடுத்திங்கே பந்தலி மருவாதி உண்டிங்க மதியப்பா ஆமனே ஈமனே துக்கண்டு கோல் ஒஜ்ஜண்ட ஐயண்டாட ஜொத்தேல நன் தூரத்திங் மதி நாளே நீங்க சம்பள கட்டோ தீனல்லா பர்த்திப்பாளா நோடு இக்கொல்லே எண்ணின் ரொள்ள மாவண்ட ஃபீஸு வாரத்திரொழியே கட்டுக்கண்டு கரண்ட் பில் பால து அங்கடி ரகௌண்ட் சீட்டி டுச்சக்கலத்த ತರಕಾರಿ ಕರಿತರ ಕೈಲಿ ಕೊಟ್ಟಂಡ ತರಕಾರಿ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಮೋಂಡ ವ್ಯಾನ್ ಚರ್ಬಾ ಒಂದ ದಂಡ ಸುಮಾರು ಎತ್ತಿ ಬಳ ಕಾಂಬಳ ಇನ್ನು ಕೈಲಂತ ಇಪ್ಪಳ ಬದನೆಕಾಯಿ ಕಾಯಿ ಲಿಸ್ಟ್ ಕಟ್ಟುತ್ತ ಬತ್ತೇ ಹೊನ ಮುತ್ತು ಬೊತ್ತು ಸೊರತ್ತು ಏ ನಾಡ ಜುಲಾಪು ಜಾಸ್ತಿ ಆಗಿಬಿಡ್ತು ಮಾತಾಯಿ ನಾಳೆ ತರ ಸಂಬಳ ಪೂರ್ತಿ ನೀಟ ಕೈಕೇ ತಂದು ಬಳೆ ಅದು ಇದು ಹೊರ ಒಂಜಿ ನಾಡ ಮಂಡೆನ ಹಾಳು ಮಾಡತ್ತೆ ಅಬ್ಬಾ ಎಣ್ಣತ್ತು ಮುತ್ತು ಎದ್ದು ಹೊರನೆ ಬಂದ ಚೂಡಿ ಹೂವಿ ಮಿಂಜಲ ಒಳಗೆ ನಾ ಬೈಲ್ ಬಪ್ಪಳೆ ದಂಡಾಳು ಒಳಕ್ ಬಂದು ಕುಂಜಿ ಕುಂಜಿಕ ಒಪ್ಪು ಟೆಸ್ಟ್ಗೆ ಓದಡು ಅಂಜರ ಗಂಟೆ ಬಿಡು ಚೆನ್ನ ಹೊರ್ಗಿಡು ಪಾಪ ಬೈಟ್ ಹತ್ತರ ಗಂಟೆಗ್ ಓದು ಓದುತ್ತಲ್ಲ ಟಿವಿ ಪಿಕ್ಚರ್ ನೋಡ್ತು ತನ್ನೇ ಹತ್ತರ ಗಂಟೆಕ್ ಬುದ್ದಂಡಿಯೇ ಟಿವಿ ವಿ ಎಡ್ತದೆ ತಪ್ಪಾಯ್ಬಿಡ್ತು ಬಾ ಬುಕ್ ಮರಂದೇ ಹೋನಿಯಾ ಸ್ಕೂಲಿಂಜ್ ಬಂದೆತ್ತನ ಕಂತೆ ಬ್ಯಾಗ್ ನ ಚಾಡನ ಟಿವಿ ಆನ್ ಮಾಡನ ನೇರ ಇಲ್ಲ ನೆಲ್ಚಿ ಬಟ್ಟೆ ಬಟ್ಟೆಸಾ ಉದ್ತುಲೆ ಅದೆಂತ ಟಿವಿರ ಹುಚ್ಚಿ ಅಪ್ಪ ಕರ್ಮ ಕರ್ಮ ಎಂದಕ್ಕ ನೀನೇ ಹೋಗುತ್ತು ಬಾ ಹೋ ನಾನು ಬಿಸಿಯಾಟ ಕಾಫಿ ಮಾಡಿಯಾಪಳೆ ನೀನು ಮೂಡ್ ಬಾ ಬಪ್ಪಳ ಕಾಲ ಮಾತ್ರ ಕುಂಜಿಕಣ್ಣನ ಹಾಸ್ಟೆಲ್ಕೇ ಬಿಟ್ಟು ಬಾಳೆ ಅದೇ ಸರಿ ಎಣ್ಣೆಂಗ್ ಮಾಡು ಅಣ್ಣಂದು ಒಳಕ ಅಡಿಗೆ ಮನೆ ಕತ್ತಟಿ ನಟಂದ ಮುತ್ತು ಮೂಡ್ ಕತ್ತತ್ ಬಂದ ಮೊಂಡ್ ಹೊಕ್ಕ ಬಪ್ಪಂಜಿ ಕಾಕನ ಕಿಟ್ಟು ಏ ಕಿಟ್ಟು ಹೇಳ ಮೂಡ್ ಕತ್ತತ್ ಚೆನ್ನ ಬುಕ್ಕ್ರ ಮೂಡನೆಂಗಿ ನೋಡು ಕಿಟ್ಟುದ ಸದ್ದೇಲೆ ಮುತ್ತು ದೊಣ್ಣೆ ಕೊಂಡ ಪಂಜಿ ಬೆಪ್ಪಳೆ ನೋಡಿಕಾ ಓ ಹುಳಿಯ ಹೂಜೆ ಮಾಡೋಂಡ್ವಾ சிட்டு அஞ்சு மினிட்டு கைஞ்சி தவளப்பா இது நேட மாமூலு ராக மதி ம் வது ஹோ பெரிய மூடு கத்துத்து மோன் ஒப்புத்து பாத்ரூம் அய்பஞ்சி ஹாலில் வந்து அழுத்த அக்கனைக்கே ஊவி ஒடுக்குத்து வளச்ச வெப்பஞ்சி காஃபி மாடிந்து வந்து டீ பாயின் வெப்பஞ்சி இத குடி கண்டிந்து ரெண்டு அழு அழுத்து குடிச்சிஜன கிட்டு ஆயோச்சரிய மூடு கத்துத்து அது எச்சக்கு பிரியரே நுகுனது தாட்டனதே நின்னட உதியாங்க என்னெங்க ஆடத்து சுவாமித்து குறி இட்டண்டு குடிச்சி புடோஞ்சி புக்குத்தரே நானே கொசனை கேக்காளே ஹூவி நின்டவோ மஜன வந்துத்தோளல்லா என்ன அடிகை மாட சாமியாகிட்டு தும்பா மாவி எண்ணி புடுத்தேங்க நீட பாயிஞ்சு முத்து உதிரி ஒப்பாளா தத்து தத்துக்கு நின்னடவோ நின்டவோம் மத்து உதுலே புணியாத்மா அல்லே உதிரி ஹோப்பள மனேல ஒரு சாமான் உண்டா பெங்களுருக்கு வந்துட்டு கால எட்டு கைஞ்சி வச்சி மாத்திர அதே ராக அதே ஆடுந்து அந்திஞ்சே இந்து கெத்தனை இந்த பக்கோதும் இல்ல எல்லாட மனேல தும்புன சாமான் காம்பக்க கொதி ஆப்பள அல்ல புண்ணிய தாயி நங்க சென்னிக்க கம்மி மனித மிக்சி டிவி சோஃபா செட்டு ஃபிரிஜ் எல்லாம் உண்டல்ல இன்னெந்த நீங்க கம்மி மாடியே ஹூவி ஓஹோ ಮನೇಲಿ ಟಿವಿ ಸೋಫಾ ಸೆಟ್ ಉಂಡಿಂಗ್ ಆಯ್ ಹೊಚ್ಚ ವಾಷಿಂಗ್ ಮೆಷೀನ್ ಇದೆಲ್ಲ ಬಾಂಡವಾ ಆ ಕಾಮಣಿರ ಮನೆಯಲ್ಲಮ್ಮ ನೋಡುಗೋ ಇಲ್ಲತ್ತ ಸಾಮಾನಿಲ್ಲೆ ಅವಡಿಯನೂ ಒಡಿಯನು ನಿನ್ನಡಕಂತೆ ಹೋಲಿಸ್ ತನ್ನೇ ಹಲಾಕ ನೇರತೆ ಸುಪ್ರಭಾತ ಮಾಡಿಬಿಟ್ಟಿಯಾ ಅವಡ ಒಡಿಯ ಒಡೆಯ ಕರ್ಕು ಲಂಚ ಬುರ್ಕ ಲಂಚತ್ತಲೇ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಅಂಡ್ಯ ಎಲ್ಲಾರ್ಕು ಗೊತ್ತ ಸಂಗತಿ ನಾಂಗ ಆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲೇ ನಾಂಗ ಲಂಚತ್ರ ವಿಷಯವೇ ಬಾಂಡ ಈ ಲಂಚ ಕಳಿ ಇದೆಲ್ಲ ನಾಂಗ್ ಆಪದೇ ಇಲ್ಲೇ ನೋಡು ಹ ಸತ್ಯ ಹರಿಶ್ಚಂದ್ರನ ಕುರ್ಮ ನೋಡು ನೀನ சென்டிமெண்ட் வெச்சு இன்னே இருங்கத்து மில்ட்ரி பாவா பப்பளா பாப்பா நின்னோட சாய்க்கு மரளாயி விடஞ்சி அவங்க முன்னிச்சு விட்டேன் அவன மங்கலாயி புடிச்சின் திஞ்சா ராணி ரக்த மறந்துண்டு ஜீப்புலோ கார்லோ ஆரியண்ட் இப்ப திஞ்சே தண்டு கால இஞ்சிபுடு ஏது தந்து பாத்தேங்க ஒத்தோத்தை பூவி நாட தங்கிய மங்கல தண்டு காலத்துல கைச்சி விடஞ்சி அல்லிஞ்சி நங்கட வாகல வாலகத்துனோ ஊதிச்சு நான் வந்து ஆயிரம் புரியணுனா நான் போட்டுல அக்கனைக்கே நாட அப்பனும் அவனும் விடண்டுவல்லா ನಿನ್ನಡ ಬೋಳೆಕ್ ನಾ ಬಿಟ್ನ ಅದನ್ನ ಫಲ ನೋಡಿಕ್ಕ ನಾನು ನಾಡ ಮಿಲ್ಟ್ರಿ ಭಾವನಾ ಓರ್ ತಕ್ಕ ಕೋಟ್ ಬಿಡ್ತೇ ಮದ್ದಿ ಲಕ್ಷ ಲಕ್ಷ ಸಾಲ ತಪ್ಪು ಅದನ್ನ ತೂಕುಳ ತಾಕತ್ತೇಂಗ್ ನೀಂಗ್ ಬೋಂಡ್ರಲ್ಲಾ ಪುಣ್ಯ ತಾಯಿ ತಕ್ಕ ತಕ್ಕಕ್ಕೆ ಮಧ್ಯ ನಿನ್ನಡ ಮಿಲ್ಟ್ರಿ ಭಾವನ ಕೊಂಡು ಬರುತ್ತೆ ಇಕ್ಕ ಉಳ್ಳ ಸಂಪಾದನೆ ನೆಮ್ಮದಿ ಉಂಟು ನೀಂಗ ಉಂಡೆಂಗ್ ನಂಗಿಲ್ಲಲಾ ನೆರೆ ಕರೆಕ್ ಹೋಪಕ್ಕೆ ನಾನಾಪಳ ಅಕ್ಕನಕ್ಕೆ ಕಿಟ್ಟು ಓಮುಜಿ ಹೊರಮೆ ಬಂದ ಅಮ್ಮ ಓದುತ್ತಾಚಿ ಅಡಚಿ ಆಚಿ ಇಂದು ಕೊಡಗುಂಜಿ ಅವಪ್ಪಳಮ್ಮ ಹುಟ್ಟು ಬರ್ತದ ಬಪ್ಪಾಳಲ್ಲಾ ಐಸಲ್ಲ ಗೋ ನಾನು ಮಜ್ಜನ ಕಲೇ ಒ ಸ್ಕೂಲ್ ಅಂಜಿ ರಜೆ ಕಟ್ಟಂಡ್ ಬಂದ್ಬಳೆ ಕೆಲ ನೊಂಬಲ ಜೋರನ್ನು ಟೀಚರ್ಕ್ಕೂ ಹೊಟ್ಟು ಹರಿದ್ ಬಳೆ ಖಂಡ್ಯ ನೀನು ಸತ್ಯ ಹರಿಶ್ಚಂದ್ರನ ಅವತಾರ ಆನಂದ ನಿನ್ನಡ ಮೋಮ ಇನ್ನ ನ್ಯಾನಿ ಟಿವಿ ಕಾರಡಕಂತೆ ಕಾರಣದಂತೆ ವಿಷಯತನ ಉದ್ದ ಬಲಿಕತೆ ಹೋಗಿ ಬೇರೆ ತಿಂಬಕ ಮಾಡು ನಾಂಗ್ ಡ್ಯೂಟಿಗೆ ಬೇರೆ ಹೋಂಡು ನಾಂಗ ಮುಟ್ಟೆ ಹುಕ್ಕನದು ಮದಿಯಮ್ಮ ಹ್ಞೂ ವಾರೊಬ್ಬಕ್ ವಾರಂಥರ ಮಾಡಿ ತಪ್ಪಾಳೆ ನೀಂಗೊಬ್ಬಂಗ ಮುಟ್ಟೆ ಈ ನೇರಕ್ಕೆ ಏದ್ ಅಂಗಡಿ ತೊರಂತಿಪ್ಪಳ ಅದೆಲ್ಲ ನಂಗೆ ಗೊತ್ತಲೇ ನಾಂಗ ಮುಟ್ಟೆ ಬೋಂಡು ಬೋಂಡು ಅಚ್ಚಕ್ಕೆ நானே முட்டை அடது ஆய் திஞ்சக்க இக்கலு இட்டு தந்து விட இஞ்ச நோடு தினா முட்டை திம்பங்க நின்டப்போ பாரி சம்பாதினை மாடே இட்ட கேமிக்கொண்டங்க மூக்க கிள்ளே முக்க குண்டிங்க பாயி கிள்ளே ஹுசி உண்ட் அரிசிங்க மாடி பெச்சன திண்டுத்து இல்லங்க அண்ணே ஹோ ஏ இவளே ஏ இவளே அல்ல நாட ஹூவி என்னங்காக்கியோது ஆச்சவ ஹூவி திம்ப்காச்சா நேராய் ஆண்டீன்லேங்க எண்ணிங் திந்தோளே முதிரை பஜ்ஜி ஒட்டி மாடியே அக்கலை டேபுள் பெச்சது காம்புலியா ಬಾರಿ ಇತ್ತು ಕೊಟ್ಟಿತ್ತೀನು ಅಮ್ಮ ನಂಗ್ ಪೆನ್ಸಿಲ್ ಗೊಂಡ್ವು ನಿನ್ನಡ ಹಕ್ಕ ಅಳಕಳ ಕಣ್ಣೋ ನಾಡಂಗಿರೋದು ಕೈಲಿಯ ನಿಂಗ ಪೆನ್ಸಿಲ್ ಪೆನ್ಸಿಲ್ ಹಾ ಪೊಲೀಸರ ಬಣ್ಣ ನಂಗೆ ಸಾರ್ ನೋಡು ಮೋವಂಗ ಇಕ್ಕಲೇ ಕಪ್ಪಳ ಬುದ್ದಿ ಹಡ್ಪು ಚಿಕ್ಕೊಂಡಿರ ಒಂದಾಂದಲ್ಲ ಒಂದ್ ನಿನ್ನಡ ಮೋವ ನಂಬರ್ ಒನ್ ಕಳ್ಳ ಕಳ್ಳನಾಯ್ ಹೋಪಳ ನನ್ನ ಗುಂಡೆ ಅರೆಸ್ಟ್ ಹಾಕದ್ ಬಾಂಡ ಎಂತ ಇತ್ತವ ನೀನ್ ನಿನ್ನಕಂತ ಮಾತಾ ಇರ ಮೋವನ ಹುಟ್ಟಿನಂಗ ಹುಟ್ಟ ನಂಗೆ ಸಾರ್ತಕ ನಿನ್ನ ಪೂಜೆ ಮಾಡೋಂಡು ಮನೇಲಿ ಮಕ್ಕ ನಲ್ಲ ಬುದ್ಧಿ ಪಡಿಪೋ ಅವುಗಳೇ ಬಾಂಡಸ್ ಮಾಡಿ ಅಂತ ಬೋಂಡತ್ತ ಬುದ್ಧಿ ಎಣ್ಣಿ ಕೊಡ್ತಾನು ಉಂಡೆಂಗಿ ಒಂದಲ್ಲ ಓರ್ ದಿನ ನೀನೇ ಕಣ್ಣೀರಿಡುಳಿಯಾ ನೋಡಿ ಬೆಯ್ಯಿ ಎಲೆ ಸತ್ಯ ಹರಿಶ್ಚಂದ್ರನೇ ನಾಡ ಕೈಲ ನಯಾ ಪೈಸ ಇಲ್ಲ ನಾಂಗ್ ಬೋರೆ ಬಟ್ಟೆ ಇಲ್ಲ ಇದೊರೆ ಬಟ್ಟೆ ಎಣ್ಣಿ ಕೊಡ್ತೀಯಾ ಅವನು ಸತ್ಯ ಹರಿಶ್ಚಂದ್ರಂಗ ಸಾವಿತ್ರಿ ಕಿಟ್ಟ ಬದಲು ಸುರುಪನಕ್ಕೆ ಬಿಡ್ತು ನಾಡ ಹಣೆ ಬರ ಇದನ್ನೇ ಕುಂ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಅವ್ವಣ್ಣನ ಕಂತೆ ಇಲ್ಲೆಂಗಿ ಬ್ಯಾಗ್ ಬೇಗಿ ಕದ್ದು ಬಿಡ್ತೆ ನಿನ್ನ ಇಕ್ಕಲೇ ಲಾಕಪ್ ಇಟ್ಬಿಡೋಳೆ ೂಲು ಎನ್ನು ನಲ್ಲೋಣಿ ವಿದ್ಯಾ ಬುದ್ಧಿ ಹಡಿಪಕ್ ಕಪ್ಪಕ್ ಹೊಟ್ಟು ಹರಿಯಕ್ ಹಡಿಪಕಲ್ಲ ಈ ದುಡ್ಡು ಪೆನ್ಸಿಲ್ ರೇಜರ್ ಎಂತ ಬೊಂಡು ಹತ್ತ ನಂಗ್ ನೇರ ಹಚ್ಚಿ ನಾನು ಹೋಪಳೆ ಮಾಡಿ ಬೆಚ್ಚನ ಏನ್ ಮಾಡ್ ನಾಂಗ್ ಕೆಲ ದುಂಬಿ ಹಚ್ಚವ್ವಾ ನೀನೇ ತಿನ್ನು ಒಯೇ ಬಿಟ್ಟ ಹೂವಿ ತನ್ನಷ್ಟಕ್ಕೆ ಗೊಣ್ಗೇಂದ ಎಲ್ಲಾಡ ಮನೇಲಿ ದುಂಬ ಸಾಮಾನ ಕಾಂಬಕ ನಾಂಗೂ ಆಸೆ ಆಪ್ಲಿಯ ನಾನು ಅವ್ರು ಹೊಣ್ಣಲ್ಲ ಈ ಜಾತಿಗೆ ಇದೆಲ್ಲ ಎಲ್ಲಿ ಅರ್ಥಪ್ಪ ಏದೇ ಫಂಕ್ಷನ್ ಜೊತೆ ಕೂಡ ಬಡ ಬಾಯ್ಲು ಓರೋರ ತರ ಮನೇಲು ಸಾಮಾನ ತರ ಇಸಿಯಾ ಕೇಳ್ಪಕ ಎನ್ನಡಕ್ಕೆಲ್ಲ ಬೇವಳ ನೀವಂಗೆಲ್ಲ ಇದೆಲ್ಲ ಅರ್ಥಪಳ ಹ್ಮ್ ಪೂಜಾಳೆ ಬಿಟ್ಟ ಅಮ್ಮಾ ಚದ್ದಮ್ಮ ಬೇಜಾರ ಮಾಡತ್ತೆ ನಾನು ಬಲ್ಯವ ಅನ್ನೋದು ಪೊಲೀಸ್ಕಾರನಾಯ್ತು ನೀನು ಹೆಣ್ಣನ ಕಂತೆ ಕರ್ಕಂಡು ದುಡ್ಡು ಅಮ್ಮ ಹೂವಿ ಕುಸೀಲಿ ಮೌನ ಬಲಿಸಿ ತಬ್ಬುತ್ತು ಉಯಿರ ಅಮ್ಮ ನೀನು ನಾಡಕ್ ಅಧಿಕಾರ ಮೋವನೆ ಕೇಳಪ್ಪ ಬಿರಿಯ ತಿಂಬ ಸ್ಕೂಲ್ಕ್ ಹೊರಡ್ ನಾಡಂಜಿ ಮುದುಕಿ ಬಪ್ಪಳ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲಿ ಹೇಗೆ ರಜೆ ಇಟ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡುತ್ತೆ பாப்பா நானே திம்புச்சுடே மாவன திம்புச்சு இயப்ப ஹூவி கல்செல்லாம் தி ரைல அழுத்தண்டூவி அப்பா இன்னிக்கை முதுக்கி ஏது நேரக்கு பப்பாடோ என்னோ என்னட ஜீவ திம்பக்கு மஜ்ஜனோ ஆச்சி இன்னும் காம்பளை ஒர் டிவி ஹெங்கி நோடனா டிவி ஆன் மாணா ஏதோ கன்னட சினிமா ஹூ சிட்டி தும்பா கொடவ தும்பி துண்டங்கியூ சேனல் காரா திங்க ஓரமாக ஒரு கொடவ சீம் ஆடு ஒரு தினங்க ஒரு கொடவ சீரியல் கொட்டோல்ல அதே மா பாகிய காலிங் பெரிய டிவி ஆஃப் மாடுத்துடி திறந்தா ஓவி ஹூவி பலத் காரத்து ஒரு தளி கழிச்சண்டு ஓஹோ ஹோஹோ வந்தீரமாவிச்சக்கு நேரம் காத்து காத்து நான் என்னோட கண்ணே மஞ்சாய் வச்சி சப்ப இதா பேக புடி சொம்புல நீர்னு காலு கத்துவது ஹூவி ಟವಲ್ ಅಡ್ತ ಕೊಡ್ತಾ ಬಾರಿ ಬಾರಿ ಒಳಕ್ ಅಳ್ತೋಳಿ ಕಾಲ್ ಉಡ್ಚೋಳೆ ಮಿಂಜ ಬ್ಯಾಗ್ ಇಪ್ಪರ ತಾರಿ ಮೈ ಇಲ್ಲಿ ಬೆಪ್ಪಳೆ ಮಿಂಜ ಇದ ಕುಡಿ ಚೆನ್ನ ಕುಡಿಪ ಕೋಟ್ ಐತಿ ಎಣ್ಣೆ ಕೊಂದುತ್ತ ಮಾಮಿ ಜ್ಯೂಸ್ ಕೊಂಡಾಪಳೆ ತಾಯಮ್ಮ ಸ್ವಾಪ ಕಾಲ್ ಬೆಚ್ಚಿ ಅಳತಂಡ್ ತಾಂಗಿತ್ ಕಾಲ್ ಎಡತ್ ಕೊಡಿಲಿ ಬೆಚ್ಚಂಡ ಕೂಡಿಟ್ ಒಳೆ ಒಳೆ ರೋಸ ಮಾಡಿ ಬಿಟ್ಟ ಸ್ವಾಪತ್ರ ಬಟ್ಟೆ ಎಲ್ಲ ಮೈಲಿಗೆ ಮಾಡಿ ಬಳ ಒಲಿಪಕ್ಕ ನಾನು ಒಳ್ಳೆನಲ್ಲ ಗುಂಡು ಕಲ್ಲಕಂತೆ கால எடுத்து கொடிக்கு பெச்சு விட்டேன் கால்ற போல நோட கையில இது கிராச்சார இது ஆச்சாரா போலோ என்ன குடிரி அம்மா சாடே ஊத்தி ஊத்தி குடிச்ச நல்ல இன்னும் உண்டையும் கொண்டு வந்துப்பா உங்களை மாமி அடிக்க ரெடி ஆனியத்து பாத்ரூம் ஓப்பஞ்சி சாயில் கை கால் மூடெல்லாம் கத்தினு பாரி அதுவும் நேரே எல்லா டவலு தா ஆகுல குஞ்சிக்குண்ணங்க சிரோட்டி சிட்டனி ஹுட்டு எல்லாம் உண்டு எடு ಕೈಕಾಲು ಕತತ್ ಬಂದ ಮುದುಕಿ ಉಂಬ ಕಳತತ್ತು ತಾಯಮ್ಮ ಎನ್ನ ಕರಿ ಮಾಡ್ತೊಳ್ಳೆ ಹೂವಿ ಬೇಳೆ ಕಣ್ಣಿಯು ಮೀನು ಕುಳಿ ಕೂಟನದು ನೀನು ಅಳೆ ಬಾ ಮಾವಿಯು ಮೈ ಮಳು ಏರಿ ಕೂಟಿ ಉಂಡನ ಉಂಡ ಉಂಡತಾನು ಕೊಡಿಯಲ್ ಅಡಿಕೆ ಬಿಚ್ಚಿ ಮಾಯಿ ತಿನ್ನಿ ಉಂಡದ ಚೆನ್ನ ಜೀವ ಬಂದಕಂತೆ ಆಚವ್ವ ನಾಡ ಹುಲಿ ಪುತ್ರನು ಪಿರುಮನು ಎಕ್ಕ ಬಪ್ಪಳ ಬೈಟಪ್ಪ ಬಂದಿತ್ತಿವಳ ಅಕ್ಕನಕ್ಕೆ ಒಂದು ಗಳಿಯ ಹಿಂಗ ಆರಾಮಾಟ ಕುದ್ದೊಳ್ಳಿ ಹೋಯ್ ಮಾಯಿ ನಾಂಗ ಅಭ್ಯಾಸ ಇಲ್ಲೇ ನೋಡು இல்லையே அழைப்பழை புடு நீங்க நீங்க அணி உண்டேங்க செய்யு ஹூவி அவு பரணி சென்னை பட்டை நெல்பாளே மயி அனு கத்தி மயமட பட்டை பாட்டுவள சதுக்கு மாய் பெம்பரிக்கு வந்து நோடுன ஆ மாதிரி பட்டின பாட்டி ஒலி புளியல்லா இன்னெல்லாம் பட்டைக்கு பாழிக்க பப்பாளா அய்யோ இ மாதிரி நீர் செல்வள இல்லங்கி இதங்கே நோடு மன்னட தர நீங்குலே ஒன்னானவுக்கு அடுக்க ஒதுக்க தண்டு இரண்டு நீங்க எல்லாம் இன்னொரு சம்சார மாடுறோ ಮಾಮಿ ಚೆನ್ನ ಮೆಲ್ಲೆ ತಕ್ಕ ಇದು ನಾಡ್ರ ಒಂಟಿ ಮನೆ ಅಲ್ಲ ಸುತ್ತೋಡು ಸುತ್ತು ಮನೆ ಉಂಡ್ರ ಛೆ ಬಂದಕಂತೆ ಮೈಮಡ ಮೀದ ಅಧಿಕಾರ ಚಲಾಯಿ ಆಚಿ ಹುಣ್ಯ ತಾಯಿ ಬಾಯಿ ಹೊತ್ತಿವಳೆ ನಂಗೇನು ನಷ್ಟ ನಾಡ ಕುಂಜಿ ಪಕ್ಕನಕ್ಕೆ ಬುದ್ದೋಳೆ ಮುದುಕಿ ಹುರ್ಜಂಡೆ ಒಳಕ್ ಹೋಚಿ ಹೂ ಮೆಲ್ಲೆ ಚಡಿಲ್ ಗೊಣಗನ ವಿಶ್ವಪ್ಪ ಬಂದಿತ್ತು ಅರೆ ಗಂಟೆ ಆಯ್ತ್ಲೆ ಬಾಲತನ ಕೊಡಿ ಬಿಡ್ತಿ ಮುದುಕಿ ನೇಂದ ಬಾಲತನ ಕಟ್ ಮಾಡಿವಳೆ ನಾಡ ಕೂಡ ಈ ಕಳಿ ನಡ್ಕ ಈ ದಬ್ಬಾಳಿಕೆನ ನೀಡ ದಂಡನೆ ಮೈಮ ಮನೇಲಿ ಉಂಡಲ್ಲ ಅವಳ ಜೊತೆಲಿ ಕಳಚ ಹ್ಮ್ ಬಟ್ಟೆ ಒಲಚಿ ತಾಕಣಿಕೆ ನೇರ ಸುಮಾರು ಕೈಂಜಿ ಹೊಚ್ಚಿ ಹೂವಿ ಒಳಕ್ಕೆ ಬಂದು ನೋಡಲೋಪತೇ ತಾಂಗಿ ಆಳ್ತು ಕುಟು ಮುದುಕಿ ತಾಯಮ್ಮ ಬಾಯಿ ಹೊಳಂದನುಂಜ ಬೈ ಕಾಚಿ ಗೋಡೆ ಲಿಂಜ ವಾಚಿ ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಹೊಜ್ಜತ್ ಓ ಗಂಟೆ ಆಯಿ ಹೊಿ ಆವಳಿಟ್ಟು ಮೈಮಳೆ ತಾಕನ ಹೂವಿ ಏ ಹೂವಿ ಪರಮೆ ಹೂಗಿಡತ್ ಕಳೆ ಬರಚ ನಿಂಜ ಹೂವಿ ಓಡಿ ಬಂದ ஓ காக்க மாவி சாட வரகிறா குடிப்பக்க என்ன போண்டுவா ஹம் மக்கூந்து குஞ்சிக்குனா பப்பாள் டைம் ஆச்சி நான் காஃபி கொண்டப்பளே பிசிசிடவா ஆளுங்க தாஸ்தி பூக்க அஞ்சு மினிட்டு ஹூவி காஃபி மாவிக கொடுத்த அக்கனிக்கிட்டு அர்ஜெண்ட் ஓடி பந்த அவையா அவ தாயின கண்டதே பாகன மூலக்கு சாடன ஓடி பந்தவனே மட்கத்தி அழுத்த நாட புட்டா சாய்ளுப்பா குஞ்சி என்னங்க ஓடிபந்தியாரு சோந்து ஹோனியல்ல ஓடப்பா குடத்து ஓப்பஞ்சி அச்ச நீர் சாடே கை காலு கத்துத்து நாட குஞ்சிக்கு ஹுட்டு பர்த்தது கொண்டு வந்தியே மூக்குன ஏங்க எந்த கொண்டு வந்தியா நாங்க மிஞ்ச மூக்குன கத்தி என்று கை காலு கத்துத்து பாத்தேங்கி மாத்தாள ஆச்சவயா நான் கை காலு கத்தியாப்பாளே செல ஹைப்ப ஓடித்து ஹூவி ஏ ஹூவி குஞ்சந்தி பிட்டியா ஆ திண்டாண்ட் கொடு ஒழ்க் திங்கடுல்லா இல்லையே உண்டு செடிலே கண்கன பைட்டு ஆறு கண்டை ஆப்போது மத்து மனைக்கு வந்த ஆலு டிவி நோட் தாயம் லிகே கோரம் அடி கண்டி அத்தட்டி மாவான காத்தண்ட் அழுத்து திந்த ஒழ்குன மத்து குசீல ஒகண்ட காலிக் பஞ்சி ஜொத்தேல சாய்ருளியா குஞ்சி என்னங்கடந்து ஒனியே செல்க சாடே திண்டுலியா என்ன அல்லா உண்ணூர கையே ரசாப்பியா மங்கலக்கு மீங்க உடுங்கனை கண்ணு திருஷ்டியாப்பளக்கந்த இஞ்சே தோலு மூளை போய் ஆகிஹோயிடுத்துளியல்லப்பா என்ன இக்கச்சன டியூட்டி ஜாஸ்தியம்மா வாரம் நடுப்பாதனை கூயப்பாள அது கொடுக்குல எண்ணி சேசா கப்பு சீத்தை எந்தனே உள்ளனா தோட்டஹணி பேலி எல்லாம் சாயா என்ளை விட்டு உம் நங்கட எர்வோ மந்தினா நங்கட மனைக்கார சோம்ப ஆர்ச்சி விட்டியப்பா சாடே இஞ்சே பள்ளிக்கணும் மந்தி சோம்பண்ட ஏது தக்கக்கு மரளாயிட்டுனோ ஒளைய ஒளையா ಕೆಲಸ நூறு கொடுத்தர் கொடுத்த இட்டு துடிச்சியேட்டன அயண்ட சந்தான உதாராப்பாளா அவன் எல்லாம் நந்தாப்பளா பொள்ளிக்குண்ணனும் வரலாயிட்டுனா எச்சக்காய்ச்சவங்க ஆளல்லப்பா சோம்புனும் ஆளு கடை கட்டுவனியா குவாட்ரு மின்னலு ஏதும் இல்லை வல்லம்மா சோம்பு நல்ல மனசனாய் செஞ்சாளா ಚಾಡತ್ತು ஏது ஹண்ணு கொடிய சோப்பு சோப்பா நோட சாய் கம்பளா முர்ச்சி நோட்சிங் தானேத்தப்போ ஒளல் உளு அந்த சாம்பு ஓடுபுடம்மா அவன இன்னும் தூர பெச்சத்திங்க ஆச்சி அந்த டேஞ்சர் ஆர்ட்லெல்லாம் நம்போ கைல எதுக்கண்டே சாப்பிட்டு ஆளு பரிட சி மதித்துல அல்ல தக்கியனா ஆச்சம்மா இன்ன ட்ரெஸ் சேஞ்ச் மாத்து கை கல் கத்திணு பூவி குடிக்கொண்டி திண்டினெல்லாம் ப்ளேட்டு கிடக்க அஞ்சு மினிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்த முத்து அவ்வளோத்த வந்தானா திம்ப கூடன கிட்டு ஹூவி எல்லாரும் திந்தானா ஹூவி எந்த என்ச்சி பூண்டியே கோழியா வந்தியா மாவீன கோளு ஏது இறச்சி குசிந்து நாங்க ஏது ஆப்பளாப்பா ஆச்சு மது போண்டுவே முத்து தெளிச்சுண்டு அது ரெடி உண்டாமா நான் இறச்சி கொண்டு வந்து விடுவலே ஹூவி கடம்புட்டு தறி உண்டா சென்ன உண்டு மதி கையில் போதுக்கு கொண்டு வந்து வச்சது சரி எந்தக்கப்பா பெரிய வந்து போல டவுனுக்கு வந்தா போயிட்டு தாளத்து அடிக்க மாட்ட நடிச்சு அடிக்க மாணிக்கு வந்த முத்து என்னை சாய பண்ணுவா பூவி ஒன்று போனச்சுல நான் என்னன்னு சங்கத்தி என்ன மாடியா ஏது சங்கத்தி பூவி அச்சக்கு பெரிய மறந்து புட்டியா நீங்களோட சம்பளம் ஏது மூலிக் மதியாப்பாளா தினே தினே மனை கர்ச்சி ஜாஸ்தி ஆயிடுண்டு சாமந்திர கிரையோ தாராமரோ ஆகாச கத்தி புட்டி எது நேரத்தை காமனியும் இதனே அரந்திஞ்சியே நீனாதிக்க அஞ்சாய கைல கொண்டு வந்து கொடுத்தியா மெல்லே அரே அம்மண்ட கிமிக்கி தக்கபோது பான்ட அக்கனே தாயி மடிக் வந்து ஊட்ட எந்த குசு குசு ஆச்சா கேல வைப்ப குடிய ஒன்றும் இல்லேமா நீ நோ க்ளாஸ் குப்பி எடுத்து வந்தே தோளு குடிக்க நமஞ்சிட்டுஞ்சிர் கிளா திம்பன் அவட்ரூம்ல ஓதேன் உள்ள நாளை டெஸ்ட் உண்டோலு மூத்து டேபுள் நாங்க தண்டமதி தும்பா பூச்சிப்பா இக்கெல்லாம் எரிச்சா உளவு போன எரிச்சிக்கொள்ளி போனா வேஸ்டெல்லாம் டேபிள் கட்டு விடுத்தி சாசர் கிடை முந்தா குடிச்சா ஜாஸ்தியே குடுத்த மத்தூர நாதுலாச்சி அம்மா தும்பா குடிக்கத்தாயில குப்பி மதி இதூவி உழி முத்து குத்த பிடிச்சது ஏ புடாமா இந்த ஒரு தினங்க நிம்மதியில் பிடிப்பல பின்னத்தக்க கேளுரே பூவி கடும்புட்டு வந்தி கருட்டு கூட உங்க சில தும்ப திமஞ்சி புத்தோடு மூன்றாளு திம்மஞ்சி குடையில அடிக்க திங்கானா மாமி நீங்க இங்க கிண்ணட புடி புத்தோழிரா பஸ்ல வந்தது தடிக்கோ ஒரு ஆளாச எழுதியாச்சிங்கன்னு உமா தலைமைய்க்கு மண்டே தாத்துச்சிங்க மதி ஆவலை முதுக்கி கு குட் நைட் அம்மா ஆச்சப்பா பெரிய புத்தா ஹோ மூந்தாள் புத்தண்டானா இத்தட்டி பெட்ரூம்லு ஹூவி நோடு எல்லாடே நான்கு ஆசை உண்டு நீன மனசு மாச்சக்கெ நூ குடியான இக்கத்த காலத்து சம்பளசர ஜோத்தைக்கு குபள உண்டங்கி மாத்திர ஆச்சி உண்ண தாயி நாளி நானும் லஞ்ச எடுப்பாளே இக்க நானும் வர்வி அலக்க நேரத்தை ட்யூட்டி உண்டு ஹூவி ரோசத்து இதெல்லாம் நீட இஷ்ட நீங்க பெண்ணத்து முஸ்க்கிட்டு உதண்ட நேரத்தை கோழி குந்தத்து ஹூவி தடபட புத்த ಅಕ್ಕಣಿಕ ಮುತ್ತು ಇದು ನಾಲ್ಕು ಗಂಟೆಗೆ ಕೋಳಿ ಗೊತ್ತುಂಡು ನಿನ್ನ ಅವ ತೈರ ಕೋಳಿ ಕಂಜಿ ಜೋರ್ಲು ಕೂಗೋ ನಿಮಗೆ ಹೋಗೋದೇ ನಲ್ಲದು ಸುತ್ತಮುತ್ತ ಮನೆಗ್ ಅದನ್ನ ಸೈರ ಕಪ್ಪದು ಬಾಂಡ ಮುತ್ತು ಕಂಬಳಿ ರೊಳಲೆ ತೊಚ್ಚ ಮಾಯಿರ ಹೋಡಿ ಉಂಡು ಆಚಿ ಹೂವಿ ಹೊತ್ಕೊಂಡು ಬುದ್ಧ ಗುರುರುಂದ ಎದ್ದು ಅಡಿಗೆ ಮನೆ ರತ್ತಿ ನಡಪಂಜಿ ಒರ ಗ್ಲಾಸ್ ನೀರು ಕುರ್ಚಿ ಬಿಡಂಜಿ ಬಾತ್ರೂಮ್ ಮುಖ ನುಗ್ಗನ ತಾಯಮ್ಮ ಹೂವಿ ಸದ್ಯ ನಾಂಗೊರ್ ಗ್ಲಾಸ್ ಕಾಫಿ ಕೊಂದುತ್ತಾ ಹ್ಮ್ ಅಲ್ಲದ್ದು ಪುಸ್ತಕ ಇಲ್ಲ ಮಾಯ ಆಯಿ ಬಿಡ್ತೇಂಗಿ ಕಾಕನಗ ಅಂತ ಕೆತ್ತಿ ಬಿಡೋಂಡು ಹ್ಞೂ ಅಂದಿ ಏ ಹೂವಿ ಕೇಟತಾ ಛೇ ಹತ್ತು ಮಿನಿಟ್ ಕೊಂಡಪ್ಪ ನೀಂಗ ಎಣ್ಣೋದು ನಾನೇ ನಾಡ ಕೆಲಸ ಮಾಡಿದ ನಲ್ಲದು ಕೊಡಗುಲೆಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ನಾಲ್ಕು ಗಂಟೆಗೆ ನಂಗೆ ಕುಡಿಸಿ ತಭ್ಯಾಸ ಮೂಟು ಕ ಬಪ್ಪಳೆ ಮಾಮಿ ಇರಿ ಇಕ್ಕದ್ಯದ ನಾಡ ದಂಡನೆ ಮಹಿಮ ಮೂವರೆ ಗಂಟೆಗೆ ಎದ್ದು ಬಿಡೋಂ ಇಕ್ಕ ಬೆಟ್ಟಕ್ಕೆ ಕಾಫಿ ಮಾಡಿ ನಾಲ್ಕು ಗಂಟೆಗೆ ಫೋನ್ ತಂದಣಿಜ ಅವಳೇ ಕೂಟಿ ಬಂದವು ನಿಂತು ಅಕ್ಕನಿಗೂ ಮುತ್ತು ಎದ್ದು ಬಂದ ಶುರು ಮಾಡಿಬಿಟ್ಟಿರಾ ಹೊಲ ಕನೇ ಇರುತ್ತೆ ಅಲ್ಲ ಹೂವಿ ನೀನ ಬಂದಿ ಅಮ್ಮು ನೀವು ಚೆನ್ನಾಗ್ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಯೋ ಕೈಲಿಯಾ ತಾಳ್ಮೆ ಬೋಂಡ್ ಹೂವಿ ಚೆನ್ನಾಗ್ ತಾಳ್ಮೆ ಬೊಂಡ್ರು ನೀನೇ ಚೆನ್ನಾಗ್ ತಾಂದ್ರು ತಾಳ್ಮೆ ಉಳ್ಳಚ್ಚಕ್ಕೆ ತಾವು ನಾನು ಅವರು ಹೊಣ್ಣು ಜಾತಿ ಕಂಪ್ಯೂಟರ್ ಅಲ್ಲ ನಾಡ ಮೀದ ಉಳ್ಳ ರೋಸಕ್ಕ ನಾಡ ಮೀದ ತಿಳ್ತ ಅಪರೂಪದ ಬಂದ ಮಾಯದ ಮೀ ಅಲ್ಲ ಹೂವಿ ಉಸಿರು ಬಿಡುತ್ತೆ ಕಾಫಿ ರೆಡಿ ಮಾಡಿ ಮಾಯ ಕೊಡ್ತಿದ್ ಬಂದ ಹೂವಿ ಇತ್ತಟಿ ಪಪ್ಪಂಜಿ ಒಡಿಯಿಂದ ಕ್ಲಿವಿಗೆ ಮಾತ್ರ ಕಪ್ என்னடா தக்கு கிள்ளி தார் தப்பளா நாடே பரங்கு மொரடோழ சொத்து என்னாய் பிடித்தா அது பயத்தன கழிப்பாளா சுதாரிச்சிட்டு சுதாரிச்சிட்டு நாடது இந்த அங்கடிஞ்சி பப்பக்க சாமான் கொண்டு வா அடிகே மாட்டு கொடுத்த தேங்கி நின்டவோ நானே ஃபிரை மாடு ஜோதிக நாட தக்குனோ சென்ன ஜர் ஏது தக்கு ಕುತ್ತಿಂಚು ಸತ್ಯ ಹರಿಚಂದ್ರಣ್ಣ ಗಂತೆ ಆಡತ್ತೆ ಓಡ ತಡಿಕ ಹುದ್ದನ ಲಂಚ ಕೂಡಿ ಇನ್ನೂ ಹುಟ್ಟಲಿಯಾ ಹಲಾಕ ರೇಡಿಯೋ ಆನ್ ಮಾಡಿಬಿಟ್ಟಿಯಾ ಅಕ್ಕನಿಗೆ ತಕ್ಕ ಕರ್ಟು ನಿಂಜ ತಾಯಿಮ್ಮ ಖಾಲಿ ಕಪ್ಪು ನೋಡಿಕೊಂಡು ಏನ ಮಧ್ಯಕ್ಕೆ ಬಂದ ಇದ ಕಪ್ಪು ಇನ್ನು ವರ್ಗೋ ಕೈಲೇ ನಿಂಗ ದಂಡಾಳ್ರ ತಕ್ಕು ಒಟ ಒಟ್ಟ ಅನ್ ಕೆಮಿಕ್ ಕರ್ಟನ್ನು ಉಂಡೆಂಗಿ ವರ್ಗೋ ಕೈಯೋಳ ಇನ್ನು ಹೊಲಂಜೊತ್ತಿಗೆ ಹೊಡ್ಯಾಂಡೋ ಹೊಣ್ಣರು ಬಾರಿ ಚರ್ಚೆ ಅಕ್ಕನಕ್ಕೆ ಚಡಿ ಚಟಿ ಬಾತ್ ನೀನಮ್ಮ ನಾಡ ಸಂಬಳ ಹೋರಲ್ವೋ ಎಲ್ಲಾ ನಾನು ಲಂಚ ಕೈನು ಉಟ್ಟು ರಾಮ ನೋಡಪ್ಪ ಇವಡ ತಕ್ಕ ಕಟ್ಕೊಂಡು ಇದೋರ್ ಕಿತಾಪತಿ ಮಾಡಿ ನಿನ್ನಡಪ್ಪ ನಿನ್ನಡಪ್ಪೋ ನಲ್ಲ ಹೆದಂಡ್ ಬಾಯಿ ಬದುಕುತ್ತ ಕಣ್ಣು ಮುಚ್ಚಿನ ಆ ಹೆದತ್ತನ ಹಾಳಿ ಮಾಡಿರತ್ತೆ ನಾನು ನಾಡ ಐನ್ ಮನೇಲಿ ಹೊಲಾಕ ಬೈಟ್ ಗುರುಕ್ ಮೀದಿ ನೀರ್ ಬೆಚ್ಚಿತ್ತು ಅಂದಿ ಕತ್ತ ಕತ್ತಿಟ್ಟು ಗುರುಕ್ ನಂಬಿಕೆ ದ್ರೋಹ ಮಾಡಿ ಬಿಡ್ತೆ ಹ ಇವ ಅವ್ರ ಹೊಣ್ಣ ಬಟ್ಟೆ ತಪ್ಪಳ ಆಣನ ತಿದ್ದುವುದು ಹೊಣ್ಣಾಡ ಲಕ್ಷಣ ಅಂತಲ್ಲಿ ನೀನೇ ಅಡ್ಡ ಬಟ್ಟೆಕ್ಕೆ ಇವನ ಬಳಚಿ ಇಟ್ಟು ಉಳಿಯಲ್ಲ ನಾನಾ ಅಪ್ಲಿಯ ನಿಂಗ ಛೀ ಹೂವಿ ರೋಸತ್ತು ಹೊತ್ತಿ ಮದಿ ನಿಂಗ ಇಲ್ಲಿಂದಿತ್ತು ಬದುಕಿ ನೋಡಿ ಬೇರೆ ಕರೆ ಮನೆಗ್ ಹೋಯಿ ನೋಡಿ ನಿಂಗಕ್ಕೆ ಗೊತ್ತಾಪಳ ಎಲ್ಲಾಡನಕ್ಕೆ ಅಡನಕ್ಕೆ ಬದುಕೋಕೆ ಆಸೆ ಹಡುವುದು ತಪ್ಪಾ ಓಹೋ ನಂಗೇ ತಿರ್ಗತ್ ಬಾಯಿ ಕಾಟುಳಿಯಾ ಮುತ್ತು ಕಟಿಯರೆ ಸಾರ್ಥಕ ಆಯ್ ಬಿಡ್ತು ಹಲಾಕಲೆ ಬಾಯಿ ಬಡಿಕತಿ ಮಾಯಿ ಇದು ಕೊಡಗಲ್ಲ ಬೆಂಗಳೂರು ಮುತ್ತು ಅಸಹನೆಯಲ್ಲಿ ದಂಡಾಳು ಬಾಯಿ ಮುಚ್ಚಿ ನೀನು ಹೋ ಅಡಿಗೆ ಮಾಡುದು ಅಮ್ಮಾ ನೀನ್ ಹೊಲಕ್ಕೋ ಇಲ್ಲೇ ಬುದ್ದಂಡು ಪರಗ್ ನಾಂಗು ನೇರಾಪಳ ಸತ್ ನೆಮ್ಮದಿಯೇ ಇಲ್ಲ ಓರ್ ವಾರ ತಿಂಜಿ ಇಲ್ಲಿಪ್ಪಂಜಿ ಡ್ಯೂಟಿಕೆ ಹೋಯ್ಬಳೆ ದಡ ದಡಬಡ ಹೋಯೇ ಬಿಟ್ಟ ತಾಯಮ್ಮನೂ ಬೆನ್ನಿಟ್ಟದು ಹೋನ್ ಅತಟಿ ಎಲ್ಲೇ ಚಾಳಿ ಮನೇಲಿ ದಾಡೋದು ಸದ್ದಿಲ್ಲ ತಾಯಿ ಬಿಡ್ತು ಮುತ್ತು ಡ್ರೆಸ್ ಮಾಡ್ ಹೋಯೇ ಬಿಟ್ಟ ಹೂವಿ ಒಣಗಿಂಡೇ ಕೆಲಸ ಕೈ ಇಟ್ಟ ನಾಂಗೇನು ಈ ಮುದುಕಿ ಇರಾಣಿಕ್ ನೆಮ್ಮದಿ ಇಲ್ಲ ಗಂಟೆ ಹತ್ತಾಚ ಕಾಫಿ ಕುಡಿಪಕ ಮುತ್ತು ಮನೆಗ್ ಬಂದದೇ ಇಲ್ಲ ಹೂವಿ ಗೇಟ್ಲೆ ಒಡೆಯನ ಕಾತಂಡ ನಿಂದಂಡ ತಾಯಮ್ಮ ತಂಡೊಟ್ಟು ಪ್ಲೇಟ್ ಕತ್ತ திந்தண்டு நின் நின் சோத்த ஹூவின் நோடியண்டு பாழ்காழை ஹூவி அணுகுல நேர பப்பஞ்சி பெட்ல கவஞ்சண்ட அக்கணிக்க காலி வெல்ற சந்தி பா அடித்தரே முத்து வந்த கம்பளா ஹூவி ஓடி வந்து அடித்தர்ந்த ஆச்சிங்கி எதிக்கல கான்ஸ்டேபல் ந காம்பஞ்சி ஒத்தியே ஆன நீங்க ஹிங்க இல்லையா கான்ஸ்டேபல் சாரி மேடம் இந்த ஒலாக்கலே நீங்கட இங்க ரவுடியொன்ன அரெஸ்ட் மாண்ட பதில் ಅಯಿಂದ ಕೈಲಿ ಅಂಜಾಯ್ರ ಲಂಚ ಕಟ್ಟೊಂಡು ರೌಡಿನ ಬಚಾವು ಮಾಡಿ ಪಣಜಿ ಇಂದಾಕನೆಗೆ ಲಂಚಕ್ ಲಂಚ ಕೈನು ಎನ್ನಾಚೋ ಎನ್ನೋ ಬಾರಿ ಮನುಷ್ಯ ಇಂದೆನ್ನ ಈ ದುರ್ಬುದ್ಧಿ ಬಂದು ಬಿಡ್ತೋ ಎನ್ನೋ ದಾರ್ ಕಾಯ್ತಿ ಈ ಕೆಲಸ ಮಾಡೋ ದೇವಕ್ಕೇ ಗೊತ್ತು ವಿಷಯ ಅರಿಚಿಡೋಕೆಂದು ನಾನು ಬಂದೆ ನಾ ಬಪ್ಪಳೆ ಮೇಡಮ್ ಒಳಂಜಿ ತಾಯಮ್ಮ ಅದೇ ಬಡಚಂಡು ಬಾಂಗ್ಠ ಮದಿಯಾ ನಾಡ ಕುಂಜಿನ ನೀಡಾಚಕ್ಕೆ ಚದಿ ಬಿಟ್ಟಿಯಾ ಹೂವಿಗಳೋ ಒಂದು ಮೊರಕೊಂಡು ಮಾಪು ಮಾಡಿ ಮಾಯಿ என்ன அப்ப நார்க்கு பொத்து நாத்ன கூலி புட்டு வச்சு நான் என்ன காட்டடு என்ன மாடடு ஹூவி லபோ லபோல கூட இஞ்சி முத்து தெளிச்சு மாய வளர்ந்து முத்துக்கு ரே நீன்னா அக்கனைக்கு முத்து பலங்கன்னா தெளிச்சா தண்டால புத்தி ஹோனீடா ஹூவி இது நீங்க ஒரு லஞ்ச குழி புட்டத்தா

இந்துத்திர கொடவசிரி காரியம துந்தத்து கட்டளத்த நீங்க ன்யவாத நமஸ்கார கொடவசிரி காரியமாரி